Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டில் ரசிகர்களால் தலைன்னு கூப்பிடப்பட்டவர் வந்து அஜித்குமார். அதாவது தலை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தவங்க ரசிகர்களை வந்து திடீர்னு அஜித்குமார் ஒரு அறிவிப்பு விட்டு, என்னை இனிமேல் நீங்கள் தலைன்னெலாம் கூப்பிட வேண்டாம், எல்லோரும் உங்கள் வீட்டில் உள்ள வேலைகளை பாருங்கள், பெற்றோரை கவனிங்க, முடிஞ்சால் என் படத்தை பாருங்கள், நேரம் கிடைக்கும் போது சினிமாவுக்கு வந்து என்னைய பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருந்த அஜித்குமார் அப்புறம் ஏகேன்னே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பேரை வந்து அஜித்குமாருங்கிறத சுருக்கி ஏகேன்னே சொல்ல சொன்னார். அவங்க ரசிகர்களும் அவர் என்ன சொன்னாலும் உடனே கேட்பாங்க. அதே மாதிரி இப்போலாம் அவரை ஏகேன்னு தான் கூப்பிட்டு வராங்க. அப்படி இருக்கிற ஏகே அஜித்குமாருக்கு சமீபத்தில் உடல் ரீதியாக ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு சின்ன அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு அவர் வந்து சீக்கிரமே வீட்டுக்கும் வந்து இன்றைக்கி நலமாக இருக்கிறார். அவர் இன்னும் நிறைய நாள் வந்து நிறைய திரைப்படங்கள் நடிக்கிறதுக்கு தன்னை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் வலைப்பேச்சு அந்தணன் பகீர்னு ஒரு சின்ன விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அஜித்குமார் வந்து இதுக்கு முன்னால் அவர் வீட்டில் நல்லபடியாக இருந்துட்டு இருந்த நேரத்தில் அந்த நோய்க்கெல்லாம் தாக்கத்துக்கு முன்னாலேயே வந்து அவர் வந்து வீட்டில் அவர் செக்யூரிட்டி கூட மட்டும்தான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பாராம். அதாவது அஜித்தோடைய மனைவி இருக்கிறாங்க பாருங்கள், நடிகை ஷாலினி, அவங்க வந்து அவங்க அப்பாவை வந்து அஜித் வீட்டில் வந்து தங்க வச்சிருக்கிறாங்களாம். அவங்க அஜித்தோடைய மாமனார், ஷாலினியுடைய அப்பா இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஷாலினி அவங்க குழந்தைகள் எல்லாம் எப்போவுமே அதிகமாக ஒன்றா சிரித்து பேசி விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அஜித்குமார் வந்து அதிக நேரமும் வந்து தன்னை தனிமையில தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாராம். ஆனால் அவர் அவர் வீட்டில் இருக்கிற செக்யூரிட்டி கூட தான் ரொம்ப நேரத்தை செலவழிச்சிக்கிட்டு இருந்தாராம். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தனிமையில் இருந்ததுனால சில டிப்ரெஷன் அவர் வந்து ஆளானதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவரை குணப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறத மருத்துவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டிருக்கிறாங்களாம் அஜித்குமாருக்கு. அதாவது இனிமே வந்து கார் ரேஸு, பைக் ரேஸு, ரிஸ்கான காட்சிகள் இதிலெல்லாம் நீங்கள் வந்து நடிக்கக்கூடாது, இன்னும் வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கு அதுவே மிகப்பெரிய காரணமாக மாறிடும். அதனால் நீங்கள் வந்து இனிமேல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் ரசிகர்களை நீங்கள் திருப்திப்படுத்தணும், அது வந்து நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தையும் நல்லா பாருங்கள், நிறைய கவனிங்க, உங்களுக்காக வந்து நீங்கள் கொஞ்ச நாள் வந்து இருந்து வாழ்ந்து ஆசைப்படுங்க. அதே மாதிரி அவங்களுக்காக நீங்கள் மெனக்கிட்ட வரைக்கும் போதும், உங்களால் இனிமேல் வந்து இந்த சில விஷயங்களை செஞ்சால் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்னு சொல்லி சில அறிவுரைகளை கொடுத்துருக்கிறதாகவும் வலைபேச்சந்திரன் வெளியிட்டிருக்கிறார். அதாவது அஜித்குமார் எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்கு அவர் ரொம்ப மிகப்பெரிய ரிஸ்க் எடுப்பார் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் அஜித்குமாருடைய ஆரோக்கியம் மட்டுமே முக்கியம்னு நினைக்கிற அவருடைய ரசிகர்கள் வந்து இனிமேல் அவர் சும்மா ஸ்க்ரீனில் வந்துட்டு போய் சும்மா கை கால் அசைச்சாலே அதை ஏற்றுக்கிடுவாங்க. ஏன்னா அவர் மேலே அவ்வளோ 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 பாசம் கொண்டவங்க தான் அவருடைய ரசிகர்கள். ஏன்னா அவரை வந்து பல வருஷமாக அந்த ரசிகர்கள் பார்த்துட்டு அவருக்கு பின்னாடி ஒரு பக்கபலமாக இருந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.